வணக்கம். முத்தெடுக்கவா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருபத்தி நான்காவது வாரத்துக்குள்ளே நம்ம நுழைஞ்சிருக்கோம். ஸோ மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரத்தினுடைய முதல் கேள்வி, இயேசு தேவாலயத்தை விட்டு புறப்பட்டு போகையில் அவருடைய சீஷர்கள் எதை காண்பிக்க அவரிடத்தில் வந்தார்கள்? தேவாலயத்தின் கட்டடங்களை. அப்ப இயேசு தேவாலயத்தை விட்டு புறப்பட்டு போகையில் சீஷர்கள் எதை காண்பிக்க அவரிடத்தில் வந்தாங்க? தேவாலயத்தின் கட்டடங்களை. இரண்டாவது கேள்வி, இவைகளை எல்லாம் பார்க்கிறீர்களே, யார் யாரிடம்? இயேசு சீஷர்களிடம். அடுத்து, இவ்விடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும். யார் யாரிடம்? இயேசு சீஷர்களிடம். மூன்றாவது கேள்வி, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? ஒலிவ மலையின் மேல் உட்கார்ந்திருந்த இயேசுவிடம் சீஷர்கள் கேட்டது. அடுத்து, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? யாரு? ஒலிவ மலையின் மேல் உட்கார்ந்திருந்த இயேசுவிடம் சீஷர்கள் கேட்டது. நான்காவது கேள்வி, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். யார் யாரிடம்? இயேசு சீஷர்களிடம். ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், இயேசு சீஷர்களிடம். ஐந்தாவது கேள்வி, அநேகர் வந்து என் டேஸ் தரித்து கொண்டு நானே டேஸ் என்று சொல்லி அநேகரை டேஸ். அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். ஆறாவது கேள்வி, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். டேஸ் எச்சரிக்கையாயிருங்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். ஏழாவது கேள்வி, டேஸ் உடனே வராது, முடிவு உடனே வராது. எட்டாவது கேள்வி, ஜனத்துக்கு விரோதமாய் டேஸ், ராஜ்யத்துக்கு விரோதமாய் டேஸ் எழும்பும். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். ஒன்பதாவது கேள்வி, பஞ்சங்களும் டேஸ் டேஸ் பல இடங்களில் உண்டாகும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். பஞ்சம், கொள்ளை நோய், பூமி அதிர்ச்சிகள். பத்தாவது கேள்வி, இவைகளெல்லாம் டேஸ் ஆரம்பம், வேதனைக்கு ஆரம்பம். பதினொன்றாவது கேள்வி, உங்களை டேஸ் ஒப்பு கொடுத்து உங்களை டேஸ் செய்வார்கள். உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். பனிரெண்டாவது கேள்வி, என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் சகல டேஸ் பகைக்கப்படுவீர்கள், ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். பதிமூன்றாவது கேள்வி, அநேகர் டேஸ் ஒருவரையொருவர் டேஸ் ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள். அநேகர் இடறலடைந்து ஒருவரை ஒருவர் காட்டி கொடுத்து ஒருவரையொருவர் பகைப்பார்கள். இடரல் அடைகிறாங்க, காட்டி கொடுக்குறாங்க, பகைக்கிறாங்க. பதினான்காவது கேள்வி, அநேகம் டேஸ் எழும்பி அநேகரை டேஸ். அநேகம் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். பதினைந்தாவது கேள்வி, அக்கிரமம் மிகுதியாவதினால் எது தணிந்து போம்? அநேகருடைய அன்பு. அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம். பதினாறாவது கேள்வி, யார் ரட்சிக்கப்படுவான்? முடிவு பரியந்த நிலை நிற்பவன். அப்ப முடிவு பரியந்த நிலை நிற்பவன் என்னப்படுவான்? ரட்சிக்கப்படுவான். பதினேழாவது கேள்வி, எப்போது முடிவு வரும்? ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகமெங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும். அதாவது எல்லாருக்குமே இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரியும். அப்போது என்ன வரும்? முடிவு வரும். பதினெட்டாவது கேள்வி, பாழாக்குகிற அருவருப்பை குறித்து எந்த தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறான்? தானியேல். அப்ப தானியேல் தீர்க்கதரிசி தான் பாழாக்குகிற அருவருப்பை குறித்து சொன்ன தீர்க்கதரிசி. பத்தொன்பது, வாசிக்கிறவன் டேஸ் கடவன், சிந்திக்க கடவன். வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன். இருபதாவது கேள்வி, பாழாக்குகிற அருவருப்பை டேஸ் நிற்க காணும் போது டேஸ் இருக்கிறவர்கள் டேஸ் ஓடி போக கடவர்கள். பாழாக்குகிற அருவருப்பை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும்போது யூதேயாவில் இருக்கிறவர்கள் எங்க ஓடி போகணும்? மலைகளுக்கு ஓடி போக கடவர்கள். இருபத்தி ஒன்று, டேஸ் இருக்கிறவன் தன் டேஸ் எதையாகிலும் எடுப்பதற்கு இறங்காதிருக்க கடவன். வீட்டின் மேல் இருக்கிறவன் தன் வீட்டிலே எதையாகிலும் எடுப்பதற்கு இறங்காதிருக்க கடவன். இருபத்தி ரெண்டு, டேஸ் இருக்கிறவன் தன் டேஸ் எடுப்பதற்கு திரும்பாதிருக்க கடவன். வயலில் இருக்கிறவன் வஸ்திரங்களை எடுப்பதற்கு திரும்பாதிருக்க கடவன். பாருங்க, வீட்டின் மேல் இருக்கிறவன் வீட்டிலே எதையாகிலும் எடுப்ப எடுப்பதற்கு இறங்காதிருக்க கடவன். வயலில் இருப்பவன் வஸ்திரங்களை எடுப்பதற்கு திரும்பாதிருக்க கடவன். ஓகே. இருபத்தி மூன்றாவது கேள்வி, அந்நாட்களிலே டேஸ் டேஸ் கொடுக்கிறவர்களுக்கும் ஐயோ. அந்நாட்களிலே கர்ப்பவதிகளுக்கும் பால் கொடுக்கிறவர்களுக்கும் ஐயோ. இருபத்தி நான்காவது கேள்வி, ஓடிப்போவது டேஸ் டேஸ் சம்பவியாதபடிக்கு வேண்டிக் கொள்ளுங்கள். மாரி காலத்திலாவது ஓய்வு நாளிலாவது. ஓடிப்போவது மாரி காலத்திலாவது ஓய்வு நாளிலாவது சம்பவியாதபடிக்கு வேண்டிக் கொள்ளுங்கள். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்தார் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான எது உண்டாயிருக்கும்? மிகுந்த உபத்திரவம் உண்டாயிருக்கும். உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் உண்டாயிருக்கும். இருபத்தி ஆறு, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் நிமித்தமோ எது குறைக்கப்படும்? அந்த உபத்திரவத்தின் நாட்கள். சரியா? தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் நிமித்தமோ எது குறைக்கப்படும்? அந்த நாட்கள். இருபத்தி ஏழு, யார் இங்கே இருக்கிறார் அங்கே இருக்கிறார் என்று சொன்னாலும் நம்பாதேயுங்கள் என இயேசு கூறினார். கிறிஸ்து இங்கே இருக்கிறார், கிறிஸ்து அங்கே இருக்கிறார் என்று சொன்னாலும் நம்பக்கூடாதுன்னு இயேசு சொல்லியிருக்காங்க. இருபத்தி எட்டு, யார் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். இருபத்தி ஒன்பது. அதோ டேஸ் இருக்கிறார் என்று சொல்வார்களானால் டேஸ். அதோ வனாந்தரத்தில் இருக்கிறார் என்று சொல்வார்களானால் எனது புறப்படாதிருங்கள். முப்பது. இதோ அறை வீட்டிற்குள் இருக்கிறார் என்று சொல்வார்களானால் டேஸ் நம்பாதிருங்கள். வனாந்திரத்துல இருக்கிறான்னு சொன்னா புறப்படக்கூடாது, அறை வீட்டுக்குள் இருக்கிறாருன்னு சொன்னா நம்பக்கூடாது. ஓகேவா? முப்பத்தி ஒன்று. மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கு வரைக்கும் பிரகாசிக்கிறது போல டேஸ் வருகையும் இருக்கும், மனுஷகுமாரனுடைய வருகையும் இருக்கும். அப்ப மனுஷகுமாரனுடைய வருகை எப்படி இருக்கும்? மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கு வரைக்கும் பிரகாசிக்கிறது போல. முப்பத்தி ரெண்டு. டேஸ் எங்கேயோ அங்கே டேஸ் வந்து கூடும், பிணம் எங்கேயோ அங்கே கழுகுகள் வந்து கூடும். முப்பத்தி மூன்று. அந்நாட்களின் உபத்திரவம் முடிந்தவுடனே எது அந்தகாரப்படும்? சூரியன் அந்தகாரப்படும். அந்த நாட்களின் உபத்திரவம் முடிந்தவுடனே எது ஒளியை கூடாதிருக்கும்? சந்திரன் ஒளியை கூடாதிருக்கும், சூரியன் அந்தகாரப்படும். பார்த்துக்கோங்க. டேஸ் வானத்திலிருந்து விழும், நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து விழும். அந்நாட்களின் உபத்திரவம் முடிந்தவுடனே வானத்தின் டேஸ் அசைக்கப்படும், சத்துவங்கள் அசைக்கப்படும். அந்த நாட்களின் உபத்திரவம் முடிந்தவுடனே டேஸ் அடையாளம் டேஸ் காணப்படும், மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும். முப்பத்தி ஐந்து. மனுஷகுமாரன் டேஸ் மிகுந்த டேஸ் வானத்தின் டேஸ் மேல் வருகிறதை பூமியில் உள்ள டேஸ் கண்டு புலம்புவார்கள். மனுஷகுமாரன் எப்படி வருவாராம்? வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும். வல்லமை மிகுந்த மகிமையோடும் எதன் மேல? வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை யார் கண்டு புலம்புவார்களாம்? பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். முப்பத்தி ஆறு. வலுவாய் தொனிக்கும் எக்காள சத்தத்தோட தமது தூதர்களை அனுப்புபவர் யாரு? மனுஷகுமாரன். வலுவாய் தொனிக்கும் எக்காள சத்தத்தோட மனுஷகுமாரன் தமது தூதர்களை இந்த உலகத்துக்கு அனுப்புவாங்க. முப்பத்தி ஏழு. தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் நாலு திசைகளிலும் இருந்து கூட்டி சேர்ப்பவர்கள் யாருன்னா தூதர்கள். தூதர்கள் யாரை கூட்டி சேர்ப்பாங்க? தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை. முப்பத்தி எட்டு. டேஸ் இளங்கிளை தோன்றி துளிர்விடும் போது டேஸ் சமீபமாயிற்று என அறியலாம். ஒரு அத்தி மரத்திலே இளங்கிளை தோன்றி துளிர்விடும் போது என்ன சமீபமாயிற்றா? வசந்த காலம் சமீபமாயிற்று என அறியலாம். முப்பத்தி ஒன்பது. சமீபமாய் வாசலருகே வந்திருப்பவர் யாரு? மனுஷகுமாரன். சமீபமாய் வாசலருகே வந்திருப்பவர் மனுஷகுமாரன். நாற்பதாவது கேள்வி. வானமும் பூமியும் ஒளிந்து போம், இயேசுவின் டேஸ் ஒளிந்து போவதில்லை.
வார்த்தைகளோ. எது ஒளிந்து போம்? வானமும் பூமியும். எது ஒளிந்து போவாது? இயேசுவினுடைய வார்த்தைகள். நாற்பத்தி ஒன்று, மனுஷகுமாரன் வரும் அந்த டேஸ் அந்த டேஸ் என் டேஸ் ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான். மனுஷகுமாரன் வரும் அந்த நாளையும் அந்த நாளிகையையும் யார் ஒருவர் தவிர? பிதா ஒருவர் தவிர வேறு ஒருவனும் அறியான். பரலோகத்தில் உள்ள டேஸ் அறியார்கள், தூதர்களும் அறியார்கள். நாற்பத்தி ரெண்டு, யார் காலத்தில் நடந்தபடி மனுஷகுமாரன் வருங்காலத்திலும் நடக்கும்? நோவா காலத்தில் நடந்தது போல மனுஷகுமாரன் வருங்காலத்திலும் நடக்கும். மனுஷ நாற்பத்தி மூன்று, மனுஷகுமாரன் வருங்காலத்தில் எப்படி நடக்கும்? ஜல பிரளயத்துக்கு முன்னான அந்த காலத்துல நோவா பேழைக்குள் பிரவேசிக்கக்கூடிய நாள் வரைக்கும் ஜனங்கள் எப்படி இருந்தாங்க? புசித்து குடித்து பெண் கொண்டு பெண் கொடுத்து இருந்தாங்க. அந்த ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரி கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தது போலதான் மனுஷகுமாரன் வருங்காலத்திலும் நடக்கும். நாற்பத்தி நான்காவது கேள்வி பாருங்க. ரெண்டு பேர் வயல்ல இருப்பாங்க. ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், ஒருவன் என்ன பண்ணுவான்? கைவிடப்படுவான். யாரு? வயல்லனா ஒருவன் வருவாங்க. சரியா? நெக்ஸ்ட் ரெண்டு ஸ்திரீகள், அதுல ஏந்திரம் அரைக்கிறது, ஒருத்தி ஏற்றுக்கொள்ளப்படுவாள், கைவிடப்படுவாள். சரியா? ஸ்திரீகள்னா ஏந்திரம் அரைக்கிறது, வயல்ல இருந்தாங்கன்னா அது ஒருவன். சரியா? நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, எதினால் விழித்திருங்கள் என இயேசு கூறினார்? ஓ, அந்த ஆண்டவர் இன்ன நாளிகையிலே வருவார் என்று அறியாதபடினால விழித்திருங்கள்னு சொன்னாங்க. எதனால விழித்திருக்கணுமா? ஆண்டவர் இன்ன நாளிகையில் வருவார்னு நமக்கு தெரியாதனால விழித்திருக்கணும். நாற்பத்தி ஆறு, திருடன் இன்ன ஜாமத்தில் வருவான் என்று டேஸ் அறிந்திருந்தால் விழித்திருந்து தன் வீட்டை கன்னமிட ஒட்டான். திருட விட மாட்டாங்க. யாரு? வீட்டெஜமான். திருடன் இன்ன ஜாமத்தில் வருவான் என்று வீட்டெஜமான் அறிந்திருந்தால் விழித்திருந்து தன் வீட்டை கன்னமிட ஒட்டான். நாற்பத்தி ஏழு, நினையாத நாளிகையிலே வருபவர் யார்? மனுஷகுமாரன். நினையாத நாளிகையிலே வருபவர் யாரு? மனுஷகுமாரன். நாற்பத்தி எட்டு, ஏற்ற வேளையில் தன் வேலைக்காரருக்கு போஜனம் கொடுத்து அவர்களை விசாரிக்கும்படி எஜமான் வைத்தது யாரை? ஏற்ற வேளையில தன் வேலைக்காரருக்கு போஜனம் கொடுத்து அவர்களை விசாரிக்கும்படி எஜமான் வைத்தது யாரு? உண்மையும் விவேகமும் உள்ள ஊழியக்காரன். நாற்பத்தி ஒன்பது, ஆஸ்திகள் எல்லாவற்றின் மேலும் யாரை எஜமான் விசாரணைக்காரனாக வைப்பான்? அந்த உண்மையும் விவேகமும் உள்ள ஊழியக்காரனை. எப்படி? ஏற்ற வேளையிலே தன்னுடைய வேலைக்காரருக்கு போஜனம் கொடுத்து அவர்களை விசாரிக்கும்படி வைத்த அந்த உண்மையும் விவேகமும் உள்ள அந்த ஊழியக்காரனை தான் எனது தன்னுடைய ஆஸ்திகள் எல்லாவற்றின் பேரிலும் அவனை வந்து இந்த விசாரணைக்காரராக அந்த எஜமான் நியமிப்பாங்க.
ஐம்பதாவது கேள்வி, என் ஆண்டவன் வர நாள் செல்லும் என்று தன் உள்ளத்தில் சொல்லிக் கொள்பவன் யாரு? பொல்லாத ஊழியக்காரன். என் ஆண்டவன் வர நாள் சொல் செல்லும் என்று சொல்லி தன்னுடைய உள்ளத்தில் சொல்லிக் கொள்பவன் பொல்லாத ஊழியக்காரன். தன் உடன் வேலைக்காரரை அடிக்க தொடங்கி வெறியரோடை புசிக்கவும் குடிக்கவும் தலைப்படுபவன் யாரு? பொல்லாத ஊழியக்காரன். பொல்லாத ஊழியக்காரன் யாரு? தன்னுடைய உடன் வேலைக்காரரை அடிக்கிறான், வெறியரோடை போய் புசிக்கிறான், குடிக்கிறான். யாரு? பொல்லாத ஊழியக்காரன். ஐம்பத்தி ஒன்று, பொல்லாத ஊழியக்காரன் நினையாத நாளிலும் அறியாத நாளிகையிலும் வருபவர் யாரு? எஜமான். ஐம்பத்தி ரெண்டு, யார் பொல்லாத ஊழியக்காரனை கடினமாய் தண்டித்து மாயக்காரரோட பங்கை நியமிப்பான்? எஜமான் தான். ஐம்பத்தி மூன்று, அந்த மாயக்காரரோட பங்கை அனுபவிக்கும் அந்த பொல்லு பொல்லாத ஊழியக்காரனுக்கு அங்கே என்ன உண்டாயிருக்குமாம்? அழுகையும் பற்கடிப்பும். மாயக்காரருடைய பங்கை அனுபவிக்கக்கூடிய அந்த பொல்லாத ஊழியக்காரனுக்கு அங்க என்ன உண்டாயிருக்கும்? அழுகையும் பற்கடிப்பும். ஸோ மொத்தத்தில் ஐம்பத்தி மூன்று கேள்விகள் தான். ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து ஒன்பது கேள்விகள் வீதம் வைத்து படிச்சிட்டீங்க அப்படின்னா முடிச்சிடலாம். ஸோ கவலைப்படாத, என்ன நாளை நாளை அதிகாரம் தான். கண்டிப்பாக இந்த மே மாதத்துக்குள்ளே நம்ம முடிச்சிடலாம். நீங்கள் ஜூன் மாதம் ஃபுல்லும் உங்களுக்கு ரிவிஷனுக்கும் அந்த மெமரி வேர்சஸ் இருக்கலாம், மனன வசனத்துக்கும் நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ நல்லபடியாக படிங்க. All the best.